RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல எல்லா சீசன்லயும் நடக்கிற பொம்மை டாஸ்க் தான் நடக்குது. ஆனா என்ன, கிரியேட்டிவ் டீம் பயங்கரமா வேலை செய்யுது அப்படிங்கிற மாதிரி அதுக்கு கொஞ்சம் மறுலாம் வச்சு மாறு வேஷத்துல வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த டாஸ்க்குக்கான லெட்டரை விஜய் பார்வதி தான் படிச்சுட்டு இருக்காங்க. இந்த டாஸ்க்ல என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கார்டன் ஏரியால பதினெட்டு மாஸ்குகள் இருக்குது. ஆனா ஆப்போசிட்ல இருக்கிற வால்ல பதினேழு ஸ்லாட் தான் இருக்குது. பஸ்ஸர் அடிச்ச உடனே போட்டியாளர்கள் ஓடி போய் மாஸ்க் எடுத்துட்டு அந்த ஸ்லாட்ல கண்டு வைக்கணும். யாரோட முகம் பொருந்திய மாஸ்க் ஸ்லாட்ல வைக்கப்படலையோ அவங்க இந்த விளையாட்டுல இருந்து வெளியேற்றப்படுறாங்க அப்படிங்கறது தான் டாஸ்கா இருக்குது. டாஸ்கையும் காட்டுறாங்க. எல்லாரும் வெறித்தனமா ஓடி வர்றாங்க. அதாவது எல்லா சீசன்லயுமே இந்த டாஸ்க்ல பல கலவரங்கள் வெடிக்கும். பல பேர் வந்து பல பேரோட போட்டோ என் கையில இருக்கு, ஆனா நான் வைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சண்டை எல்லாம் போடுவாங்க. இந்த சீசன்லயும் அந்த சண்டை கன்ஃபார்ம் அப்படின்னே சொல்லலாம். இந்த ப்ரொமோலயே தெரியுது, FJ பொறுத்தளவுல யாரோட மாஸ்க் எடுத்து சட்டக்குள்ள எல்லாம் ஒளிச்சு வைக்கிறாரு. அதாவது யாரை பிடிக்கலையோ அவங்களோட மாஸ்க் எடுத்து அவங்கள அவுட் பண்ணுவாங்க. அது நார்மலாவே நடக்கிறது தான். கண்டிப்பா இன்னைக்கு இந்த டாஸ்க்னால Bigg Boss வீட்டுக்குள்ள பல கலவரங்கள் வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த promo வை பொறுத்தளவுல வினோத்குமாருக்கு காலில் அடிபட்டிருக்கு. அவரை கை தாங்களா கூட்டு போய் நம்மளோட டாக்டர் திவாகர் அவருக்கு சிகிச்சை எல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. இதை தான் இந்த promo ல காட்டியிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்க்னால Bigg Boss வீட்டுக்குள்ள என்னெல்லாம் கலவரங்கள் வெடிக்க போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த டாஸ்க்கை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? அதே மாதிரி நேத்து நடந்த ஒரு பிரச்சனை, கனி வந்து எல்லா பிரச்சனையும் ஸ்டார்ட் பண்ணி Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரையுமே கூட்டணி சேர்த்துக்கிட்டு ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதுல பார்வதி தான் தப்பு பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்றாங்க. உண்மையாவே லைவ் ஸ்ட்ரீம் பார்த்த உங்களை பொறுத்தளவுல அதுல யார் மேல தவறு இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.